வடகிழக்கு பருவமழையால் முக்கிய அணைகளின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. மேலும் பவானிசாகர், செம்பரம்பாக்கம் போன்ற பிற அணைகளும் நிரம்பி வருகின்றன. தமிழகத்தில் வட கிழக்கு பருவமழை பரவலாக மழை பெய்து வருகிறது. ஒரு சில இடங்களில் மிக கன மழை பெய்துள்ளது. அந்த வகையில் நேற்று முன்தினம் அதிகபட்சமாக தங்கச்சிமடத்தில் 17 செ. மீட்டர் மழை பதிவானது. கடந்த 24 மணி நேரத்தில் கடலூரில் 16 செ. மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக பெரும்பாலான அணைகளில் நீர்மட்டம் கிடு கிடுவென உயர்ந்துள்ளது. அதில் முக்கியமாக மேட்டூர் அணையின் மொத்த அடியான 120 அடியில் முழு கொள்ளளவான 120 அடியை நீர்மட்டம் எட்டி உள்ளது. அந்த வகையில் மேட்டூர் அணைக்கு வினாடிக்கு 36,484 கன அடி நீர் வரத்து வந்து கொண்டுள்ளது. அதில் 35,741 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அடுத்தாக பவானி சாகரில் மொத்த கொள்ளளவான 105 அடியில் தற்போது 102 அடி நீர்மட்டமானது உள்ளது. இதில் 9534 கன அடி நீர் வந்து கொண்டுள்ளது. தற்போது 8500 கன அடி நீர் வெளியேற்றம் செய்யப்பட்டு வருகிறது.